அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnusrb வந்து SI exam நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ நாளைக்கு தேர்வு எழுத செல்லக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய winxclass academy சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைக்கு எக்ஸாம் போகும்போது என்ன கொண்டு போகணும், ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம், ரைட்டா? ஸோ நாளைக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் டே எக்ஸாம், அதாவது காலையில் வந்து மெயின் பேப்பர், மதியம் வந்து உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு நடக்கும். ஸோ எந்த டைம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எந்த டைம் வந்து reporting time, gate closing time என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், ரைட்டா? ஸோ மெயின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் காலையில் 10 to 12 வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். ஆனால் வந்து 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வர சொல்கிறாங்க. 8:30க்குள்ளே நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8 மணிக்கு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு 8 to 8:30க்குள்ளே வந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்து ரீச் ஆக பாருங்க. தமிழ் தகுதி தேர்வுன்றது மதியம் 2 மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம் சொல்கிறாங்க. 2 மணிக்கு வந்துருங்கன்றாங்க. எக்ஸாம் வந்து 3:30, அதாவது 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வர சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் 2 மணிக்கு வந்து வர சொல்கிறாங்க. 3:30 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி 5:10க்கு முடியும் அப்படின்றத டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்றத போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. வீட்டிலேருந்து நீங்கள் அந்த எக்ஸாம் சென்டர் ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நம்ம பைக்கில் போகணுமா, பஸ்ஸில் போகணுமா, பஸ்ஸில் போனால் எந்த ஸ்டாப் இறங்கி நம்ம எப்படி நடந்து போகணும். ஸோ ஒரே நேமில் 2 காலேஜ் 2 ஸ்கூல் இருக்கும், சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ எக்ஸாம் சென்டர் கிளியர் கட்டாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முன்கூட்டியே போனீங்கன்னா சப்போஸ் அதை கொஞ்சம் ஏதாவது பேர் மாற்றிருந்தா கூட நம்ம வந்து ரீச் ஆக முடியும், ரைட்டா? ஸோ அதனால் எக்ஸாம் சென்டர் வந்து பர்டிகுலர் 100% எங்கே இருக்குது அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுன்றாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. ஹால் டிக்கெட்டில் வெப்சைட் மூலிமா நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும், அதில் இருக்கக்கூடிய விவரங்களை வந்து சரி பார்க்கணுன்றாங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு, அரசால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அசல் அடையாள அட்டை மற்றும் கருமை நிற பந்து முனை பேனா தவிர வேறு எந்த பொருட்களுக்கும் தேர்வு மையத்திற்கு கொண்டு வர அனுமதிக்கப்பட மாட்டாதுன்ட்டாங்க. ஸோ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா hall ticket இருக்கணும். அடுத்தது ஒரு ஐடி கார்டு, அசல் ஐடி கார்டு, அதாவது ஆதார் கார்டோ, ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, இந்த மாதிரி வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஐடி கார்டு இருக்கணும். ஸோ நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து கருமை நிற பந்து முனை பேனா, ரைட்டா? ஸோ நம்ம பிளாக் பென் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த 3 தவிர வேறு எதுவுமே நாங்கள் அலௌடு இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வாட்டர் அங்கேயே வச்சிருப்பாங்க. அப்படி நீங்கள் வாட்டர் கம்பல்சரி கொண்டு போகணும்னா டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து கொண்டு போகலாம், ரைட்டா? ஸோ அது உள்ள அலௌடு இல்லையா என்னன்னு தெரியல, வெளியாச்சும் வைக்க சொல்லுவாங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இப்போ இருக்கும், ரைட்டா? சரி, இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எக்ஸாம் வந்து முடிவு வரைக்கும் வெளியே விட மாட்டேன்றது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நான் பார்க்கலாங்க. தேர்வு கூட நிலை வச்சுட்டு விண்ணப்பதார புகைப்படம், அதாவது நம்மளுடைய போட்டோ வந்து ஆல்ரெடியில் பிரிண்ட் ஆயிருக்கும். அது சப்போஸ் வந்து சரியாக பிரிண்ட் ஆகலை, தெளிவாக இல்லை, விண்ணப்பதார தோற்றத்தினர் பொருந்தவில்லை என்றாலோ விண்ணப்பதாரருடைய சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து வெள்ளைத்தாளில் ஒட்டி அதை பெயர், முகவரி, சேர்க்கை எண் முறையாக கையொப்பமிட்டு தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டின் ஒளிநகல், ஹால் டிக்கெட்டோட ஜெராக்ஸ் மற்றும் ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு இதனோட ஜெராக்ஸ் இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஒளிநகல், அதாவது ஜெராக்ஸ் காப்பி இணைத்து அரசிதழ் பதிவு பெற்ற ஒரு அதிகாரியிடம் சான்றொப்பமிட்டு கொண்டு வர வேண்டும். அரசிதழ் பதிவு பெற்ற ஒரு அதிகாரி கிட்ட நம்ம கையெழுத்து வாங்கிட்டு போனோம். ஸோ இது யாருக்கு அப்படின்னா, ஹால் டிக்கெட்டில் போட்டோ சரியாக பிரிண்ட் ஆகலை, அல்லது என்னோட போட்டோ மாதிரி அல்லது வேறு ஏதாவது பிரிண்ட் ஆயிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யணும், ரைட்டா? மேக்ஸிமம் வந்து 99% வந்து எல்லாருக்கும் ஹால் டிக்கெட்டில் சரியான போட்டோ தான் இருக்கும். யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி வந்து ஹால் டிக்கெட்டில் போட்டோ சரியாக பிரிண்ட் ஆகலை அல்லது மாற்றி இருந்ததுன்னா இதை வந்து செஞ்சுக்கோங்க, ரைட்டா? சரி, விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டு குறிப்பிட்டுள்ள தேர்வு மையத்தில் மட்டுமே, அதாவது எக்ஸாம் சென்டர் வந்து மாற்ற மாட்டாங்க, அங்கே தான் வந்து நீங்கள் எழுதணும் அப்படின்றாங்க. தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டு இல்லாத விண்ணப்ப hall ticket இல்லைன்னா எக்ஸாம் சென்டருக்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கம்பல்சரி hall ticket வந்து இருக்கணும், ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் ஆறாவது பாயிண்ட் பாருங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு தொடங்குவதற்கு குறைந்தபட்சம் 90 நிமிடங்கள் முன்னதாக வர வேண்டும். அதாவது 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி வரணும் அப்படின்றத சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றாங்க, காலையில் 10 மணிக்கு எக்ஸாம் நடக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் 8:30 மணிக்கே வர சொல்றாங்க, ரைட்டா? 8:30 மணிக்கு முன்னதாகவும், 8:30 மணியா அங்கே பாருங்க. ஸோ 1.5 மணி நேரம் 10 மணி அப்படின்னா ஸோ 8:30 மணிக்கு நம்மளை வர சொல்கிறாங்க. 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்கிறாங்க, ரைட்டா? நான் ஏற்கனவே சொன்னதுதான், 8:30 மணிக்கே வர சொல்கிறாங்க. மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு முன்னதாக வர வேண்டும். குறிப்பிட்ட கால வரையறைக்கு பின்னர் வரும் எந்த ஒரு விண்ணப்பதாரும் தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ இப்போ வந்து சொல்லிட்டாங்க 8:30 மணிக்கு வர சொல்கிறாங்க சார். ஒருவேளை நான் 8:45க்கு போயிட்டேன், 9 மணிக்கு போயிட்டேன், என்னை அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் கேட் க்ளோசிங் டைம் சொல்கிறாங்க. காலை சரியாக 9:30 மணிக்கு தேர்வு மையத்தின் முதன்மை நுழைவாயில் மூடப்படும். இதுதான் கேட் க்ளோசிங் டைம். 10 மணிக்கு எக்ஸாம் அப்படின்னா 9:30 மணிக்கு கேட் க்ளோஸ் பண்ணுவாங்க. 9:31க்கு போனாலும் சரி, இல்லை 9:30 ஒரு ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் சரி, ஸோ உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ குறைந்தபட்சம் நீங்கள் அட்லீஸ்ட் 9 மணிக்காச்சும் போய் ரீச் ஆகணும். 10 மணிக்கு எக்ஸாம்னா 9 மணிக்காச்சும் நீங்கள் கேட் க்ளோசிங் டைமுக்கு உள்ளேயாச்சும் போகணும், ரைட்டா? ஸோ அதனால் இதுதான் வந்து கேட் க்ளோசிங் டைம், ரைட்டா? 9:30ன்றது நீங்கள் 9:30க்கு முன்னதாக ரீச் ஆகணும். அதாவது 8:30 மணிக்கே ரீச் ஆகணும்னு நினச்சிக்கோங்க. அதை மீறிச்சுன்னா அட்லீஸ்ட் 9 மணிக்காச்சும் போங்க. இதுதான் வந்து கேட் க்ளோசிங் டைம், ரைட்டா? விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்துக்குள்ள நுழைந்த பிறகு வந்து 2 தேர்வுகளும், அதாவது முதன்மை தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு முடியும் வரை தேர்வு மையத்தை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதாவது என்னன்னா, இதுக்கு முன்னாடி காலையில் எக்ஸாம் நடக்கும், மெயின் பேப்பர், நம்மளை சாப்பிட விட்டுருவாங்க. மறுபடியும் நம்ம வெளியில் போயிட்டு சாப்பிட்டு நம்ம மதியம் வந்து 2 மணிக்கு வந்து நம்ம அதுக்கப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் என்னன்னா, லாஸ்ட் டேட் வந்து ஒரு சின்ன இஷ்யூ நடந்தது. என்னன்னா, சில பேர் வந்து சாப்பிட போனாங்க, ஹோட்டலில் ரொம்ப தூரத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு லேட்டாக வந்தாங்க. ஸோ லேட்டாக வந்ததுனால அவங்கள அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஸோ அப்போ காலையில் ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டாங்க, மதிய எக்ஸாமை அவங்க அலோவ் பண்ணலை. ஏன்னா அவங்க சாப்பிட போயிட்டு லேட்டாக வந்தாங்க. ஒன்று. இன்னொருத்தர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ காலையில் எக்ஸாம் எழுதிட்டாங்க, மதிய எக்ஸாமுக்கு ஏதோ டஃப்பாக இருந்துச்சோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ காலையில் எக்ஸாம் எழுதுறாங்க, மதிய எக்ஸாம் எழுதாமல் வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரியான இஷ்யூ வருது. இதை தவிர்க்கும் பொருட்டு நீங்கள் காலையில் எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா மெயின் கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நீங்கள் உள்ளே தான் இருக்கணும், ரைட்டா? உள்ளே தான் இருக்கணும். மதிய எக்ஸாமை எழுதிட்டு தான் வெளியே வர முடியும் அப்படின்றாங்க. அப்போ லஞ்சுக்கு என்ன சார் பண்ணுறது, மதிய சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நீங்கள் மதிய சாப்பாடை கொண்டு போகிறது பெஸ்ட், ஓகேங்களா? ஸோ ஏதாவது 2 சப்பாத்தியோ இல்லை சாப்பாடோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ கொஞ்சம் வந்து ஏதோ காரசாரமாக ரொம்ப வெயிட்டேஜ் ஃபுட் இல்லாமல் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பழங்களோ இப்போ ஃபுட்டோ அந்த மதியத்துக்கு தேவைப்படக்கூடிய லஞ்ச் வந்து ஓரளவுக்கு நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. ஸோ லஞ்சு கொண்டு போங்க, வாட்டரும் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் சென்டர் வெளியே அந்த ஆளுக்கு வெளியே எங்கேயாவது வைக்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து இந்த டைம் வந்து மதிய சாப்பாடு தயவு செய்து கொண்டு போங்க. வெறும் வயிற்றோட பட்டு நம்ம தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு போய் எழுதலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. சம்டைம் மயக்கம் வரும், ஒரு படப்படப்பு வரும். ஸோ நம்ம சாப்பிடல அப்படின்னா ஸோ நம்ம மைண்டே வேலை செய்யாமல் போயிடும். ஸோ அதனால் மதிய சாப்பாடு கொண்டு போங்க. ஸோ இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டைம் புதுசாக வந்து இருக்குது, ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் OMR பட்டத்தீட்டை எழுது கருப்பு நிற பந்து போன பேனா பிளாக் மட்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்ற கலர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து மொபைல் ஃபோன், கால்குலேட்டரு, மற்ற ப்ளூடூத் டிவைஸ், மின்னணு சாதனங்கள், அது வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து நம்ம படிக்கிறதுக்காக புக்குக்கெல்லாம் கொண்டு போக முடியாது, அதை எதுவுமே வந்து அலௌடு இல்லை அப்படின்றத உள்ள சொல்கிறாங்க. ரைட்டா? ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு ஹால் இருக்கும், அங்கே வச்சுக்க சொல்லுவாங்க. மேபி வச்சுக்கலாம். பட் ஆனால் திருடு போனால் அவங்க பொறுப்பாக மாட்டாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து புக்கோ நோட்டில் காஸ்ட்லியான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வீட்டில் வச்சுட்டு போகிறதா பெட்டர். ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொண்டு போங்க. மற்ற ஐட்டம்லாம் வந்து வீட்டிலேயே வச்சுக்கோங்க. அதை மீறி நீங்கள் ஏதாவது கொண்டு போகணுன்னா பக்கத்தில் கூட யாராவது உங்களுக்கு சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்டோ கூட்டு போனீங்கன்னா அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து தனியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கொண்டு போக வேண்டாம். ரைட்டா? விண்ணப்பதாரர்கள் தேர்வு முடியும் வரை தேர்வு கூட அறையை விட்டு வெளியே செல்ல அனுமதி இல்லை அப்படின்ட்டாங்க. அதான் அது இன்னொரு டைம் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதும் போது சக தேர்வுகளை பேசவோ கை செய்கை புரியவோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்றாங்க. விண்ணப்பதாரர் தனது சேர்க்கை எண் மற்றும் வினாத்தாள் வகை உறுதி செய்த பின்னர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே அமர வேண்டும். ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலில் அந்த ரூமில் உங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க, அங்கே தான் வந்து உட்காந்து மற்ற இடத்துல உட்காரக்கூடாதுன்றாங்க. ஹால் டிக்கெட்டில் நம்ம ஏற்கனவே சொன்னதான், விண்ணப்பதாரர் தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு தங்களது பாதுகாப்பில் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ hall ticket எக்ஸாம் முடிச்சுட்டு தூக்கிலாம் போட்டக்கூடாது, பின்னாடி ரெஃபரன்ஸுக்காக அதை பத்திரமா நாமளே வச்சு கொண்டு வரணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ரைட்டா? நுழைவுச்சீட்டு மீண்டும் வழங்கப்பட மாட்டாதுன்ற, எக்காரணத்தை கொண்டு நுழைவுச்சீட்டு மீண்டும் வழங்கப்பட மாட்டாதுன்றாங்க. பத்திரமா வச்சுக்கோங்க. ரைட்டா? OMR answer sheet என்ன பண்ணணும், OMR எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். அட்டண்டன்ஸ் சீட் எப்படி ஃபாலோ பண்ணணும், அதர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? கடைசியில் போதையில் இருக்க விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்தில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள், மேலும் அவர்கள் தேர்வு நடைமுறையிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள்ன்றாங்க. ஸோ ஆல்கஹால் வந்து அதாவது சாராயம் குடிச்சிட்டு போகக்கூடாதுன்றாங்க. மோஸ்ட்லி போக மாட்டீங்க, அதையும் வந்து ஒரு பாயிண்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ போதை பொருளை யூஸ் பண்ணிட்டு வந்து எக்ஸாம் சென்டருக்கு எக்ஸாம் எழுத போகக்கூடாதுன்றதை ஒரு ஒன் ஆஃப் the பாயிண்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து வந்து சில இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நாளைக்கு என்ன கொண்டு போகணும், என்ன ஃபாலோ பண்ணணும், லஞ்ச் கொண்டு போகணும், தண்ணி கொண்டு போகணுன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ரைட்டா? ஸோ காலையில் 10 மணிக்கு தான் எக்ஸாம் அப்படின்னாலும் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி 8:30க்கு நம்மளை வர சொல்கிறாங்க. 9:30க்கு கேட் க்ளோசிங் டைம் அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. நாளைக்கு கொண்டு போகிறது மெயினாக வந்து hall ticket, ஒரு அசல் ஐடி கார்டு, ஏதாவது ஒரு ஐடி கார்டு, எழுதுவதற்கு பிளாக் பால் பாயிண்ட் பென், இது மூணும் கம்பல்சரி. ரைட்டா? சப்போஸ் போட்டோ தெளிவாக இல்லைன்னா அந்த போட்டோ ஒட்டி ஒயிட் பேப்பரில் ஒட்டி டீட்டெயில் எழுதி ஒரு அரசியல் பதிவு பெற்று கூட சைன் வாங்கணும். அது வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தான் அது வந்து இருக்குது. இந்த மூணு தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் லஞ்சு வந்து நீங்கள் கொண்டு போகணும். மற்றபட்டுக்கு பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. ஸோ நல்லா படிச்சிருப்பீங்க, பயப்படாமல் போங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். கேள்விகள் வந்து ஈஸியாக தான் இருக்கும். பட் அந்த ஈஸியான கேள்விகளே சின்ன சின்ன வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்ட மாதிரி வந்து நம்மளை சின்ன குழப்பம் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னென்னா, நம்ம ஒரு முறைக்கு 2 முறை படித்தா அது புரியும். ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்பொழுது புரியும், ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அதுக்கான ஆன்சர் வந்து ஏதாவது சின்ன அந்த கேள்வியில் சின்ன ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதை கவனிக்காமல் நம்ம வேறு ஆன்சர் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கேள்விகள் எளிமையாக தான் இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கேள்வியில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதை பதட்டத்துலையோ இல்லை அவசர அவசரமாக நம்ம படித்த கேள்வி தானே அப்படின்னோ அந்த கேள்வியை சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் பதில் கொடுக்காம அந்த கேள்வியை ஒரு முறைக்கு இரண்டு முறை படித்து பார்த்து அது என்ன கேள்வி டிமாண்ட் பண்ணுது, அதில் ஏதாவது கன்ஃபியூஷன் பண்ணியிருக்காங்களா, ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்களா, டைரக்ட் கொஷினாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஒரு முறை நம்ம ஷேர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் இன்னொரு முறை அந்த கொஷினுக்கு ஷேர் பண்ண முடியாது, OMR மெத்தடுன்றதுனால. ஸோ கேள்விகளை கவனமாக படித்து வந்து பதில் வந்து நீங்கள் வந்து கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மீண்டும் ஒரு டைம் சொல்லிக்கிறோம், நாளைக்கு எக்ஸாம் எழுத செல்லக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய winxclass academy சார்பாக ஆல் the best வந்து சொல்லிக்கிறோம். எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.